நிலையூர் கோல்டன் பைனான்ஸ் உரிமையாளர் ஐயா திரு கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது. வெள்ளூரை சார்ந்த அண்ணன் திரு சக்தி சீதர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது.
மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகள் ஐயா அவர்களுக்கு வேண்டுகோள், போக்குவரத்தை சீர் செய்து தருமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓரமா நில்லுங்கடா, எங்கடா போறியா?
ஸ்டேஜ் வரை லாரி வந்திருக்கு, எதுக்கு இங்க விட்டியா வண்டிய லாரிய? அப்ப இங்க இருந்து அங்க ஆத்துல கொண்டு வண்டிய.
1 hour later.
மாடு வந்துருச்சு. எல்கையில கவனம் விளைவிக்கங்க. எல்கையை தாண்டி தான் மாடு பிடிக்கணும். எல்கையை தாண்டி தான் மாடு பிடிக்கணும். எக்காரணம் ஒன்றும் எல்லைக்கு முன்னாடி மாடு பிடிக்காதீங்க.
16வது சீட்டெடுத்து முதலாவதாக செல்வனேந்தல். சென்ற ஆண்டு முதல் பரிசு, இந்த ஆண்டு முதலாவதாக செல்வனேந்தல். செல்வனேந்தல் ஏ சுந்தரராஜன் சேர்வையார் நினைவாக. இரண்டாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி.
வண்டி
யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருமே இந்த ஆண்டு முதல் பரிசினை பெருமையோடு தட்டிச் சென்ற புதுக்கோட்டை மாவட்டம் மூகாம்பிகா ராஜவள்ளிபுரம் RC Paramasiva Pandian அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி.